வணக்கம்ங்க. இன்றைக்கி நாம் கோவக்காயை வச்சு ஒரு வித்தியாசமான ரெசிபி தான் செய்ய போகிறோம். இதில் கோவக்காயை நம்ம நீல வாக்குலேயோ வட்ட வடிவமாகவோ இல்லை பொடிசாவோ எதுவுமே நறுக்க போகிறது இல்லைங்க. ஓரளவுக்கு முழுசாக தான் வச்சு செய்ய போகிறோம். கண்டிப்பாக எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய சுவையில் இருக்கும் இது. Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. இப்போ பாருங்கள், கோவக்காய் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக கல் உப்பு, கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்து தண்ணி சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. ஒரு பத்து நிமிஷம் இல்லைனா கூட ஒரு அஞ்சு நிமிஷம்னாலும் அப்படியே நீங்கள் விடணும். அதுக்கப்புறமா ஒரு ஒரு காயுமே நல்லா தேய்ச்சி எடுத்து கழுவி நல்ல தண்ணியில் சேர்த்து இன்னொரு தடவை அலசி எடுத்துருங்க. ஏன்னா கோவக்காய் மேலே ஒரு விதமான ஒரு பிசு பிசுப்பு தன்மை இருக்கும். மேலும் இந்த இலைகள்லாம் அப்படியே ஒட்டி ஒட்டி கூட இருக்கும். அதனால் கண்டிப்பாக இதை செய்யணும். கோவக்காய் மட்டும் இல்லைங்க, நம்ம சேனலில் நான் அடிக்கடி இதை சொல்லிக்கிட்டே வர்றது தான். எந்த காய்கறிகளாக இருந்தாலும் நீங்கள் மார்க்கெட்லேயோ சந்தையிலையோ வாங்கிட்டு வர்றதை கொஞ்சம் கல்லுப்பு மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு தடவை அலசி எடுத்துட்டிங்கன்னா அந்த காய்கறிகள் சுத்தமாக தான் இருக்கும். மேலும் அந்த நச்சுத்தன்மைகள் இல்லாமல் இருக்கும். இப்போ நான் எல்லாத்தையும் நல்லா அலசி எடுத்து நீர் வடித்து வச்சுட்டேன். இப்போ நீங்கள் ஒரு வாணலி சூடு பண்ணிவிடுங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெய் மட்டும் சேருங்க, அதிகமாக எண்ணெய் சேர்க்கக்கூடாது. ஒரு அரை ஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சிடணும், கடுகு பொரியாமல் இருக்கக்கூடாது. அப்போனா அந்த மசாலா கசப்பு தட்டும். அதனால் ஒரு அரை ஸ்பூன் கடுகு மட்டுமே சேர்த்து நல்லா கடுகு பொரிய விட்டுருங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் கால் கப் அளவுக்கு வேர்க்கடலை, அதாவது நிலக்கடலை, இது வந்து பச்சை வேர்க்கடலை தான், அதை நான் சேர்த்து வறுத்துக்கிறேன். வேர்க்கடலை எனக்கு பிடிக்காது, எனக்கு ஒத்துக்காதுன்னு அப்படி சொல்கிறவங்க வெறும் கடலை பருப்பு இருக்குது இல்லையா, அந்த கடலை பருப்பு பெங்கால் கிராம், அதை வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு மூணு இல்லைன்னா நாலு ஸ்பூன் சேர்த்துக்கலாம் தாராளமாக. வேர்க்கடலையை ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த வேர்க்கடலை சேர்த்து செய்கிறது ரொம்ப சுவையாக இருக்கும். தாராளமாக பிடிச்சவங்க இப்படியே செய்யுங்க. வேர்க்கடலை அந்த தோல் வெடித்து வரும்போது ஒரு ரெண்டு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்துருங்க. உளுத்தம் பருப்பு பாதி வறுபடட்டும், நிறம் மாறிடக்கூடாது. இப்போ ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துடணும். இது ரெண்டுத்தையும் சேர்த்து இந்த சீரகமும் வெந்தயமும் நல்லா பொரிஞ்சு வந்துடணும். அந்த அளவுக்கு வருங்க. மிதமான சூட்டில் வச்சே வறுக்கணும். ஏன்னா நான் எல்லாமே ஒரே டைமில் தான் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கிட்டு வரேன். அதனால் இப்படியே செஞ்சுருங்க. இப்போ ஒரு நாலஞ்சு வரமிளகாய் சேர்க்க போகிறேன். இதில் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வரமிளகாய் கூட்டியோ குறைச்சியோ அரைக்கும் போது அரைச்சிக்கலாம். அதனால் ஆரம்பத்தில் வறுத்துடுறேன் நான். ஒரு நாலஞ்சு வரமிளகாய் சேர்த்து வறுத்தாச்சு. சும்மா ஒரு பத்து பத்து செகண்ட் டாஸ் பண்ணிங்கன்னா போதும். இப்போ ஒரு அரை கப்பு போல் சின்ன வெங்காயம் தோல் உரித்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துட்டு வெங்காயத்தை சேர்த்து ரொம்பலாம் வதக்கக்கூடாதுங்க. ஒரு பத்து இருபது செகண்ட் அப்படியே நீங்கள் வந்து பெரட்டி விட்டு எடுத்தீங்கன்னா போதும். அந்த சூட்டில் சின்ன வெங்காயம் இல்லைன்றவங்க பெரிய வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் நறுக்கி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. பாருங்கள், வெங்காயம் நிறம் கூட மாறலை. இவ்வளோதான். பெரட்டி எடுத்து இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருங்க. இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு இதுலேயே கண்டிப்பாக சேர்க்கணும் நாம். அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்து ஒரு கிளறு கிளறி இதை எடுத்து நாம் ஆற வச்சிடலாம். இதை ஆறுறதுக்குள்ளே நாம் கோவக்காயை நம்ம எப்படி செய்ய போகிறோன்றதுக்கு ஏற்ற மாதிரி கோவக்காயை நம்ம நறுக்கி எடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், இந்த மசாலாவை நான் எடுத்து ஆற வச்சுட்டேன். இப்போ கோவக்காயில் வந்து நான் கொஞ்சம் கோவக்காய் எடுத்து வச்சுட்டு மிச்ச கோவக்காயை இப்போ நான் இதில் செய்ய போகிறேன். இந்த ரெண்டு முனையுமே கட் பண்ணிவிடுங்க. இந்த நுனி பகுதிகளை நறுக்கி எடுத்துகிட்டு இப்போ இந்த கோவக்காயை ஒரு நாலு வாகுல வகுந்துருங்க. பாருங்கள், ஸ்லிட் தான் பண்ணுறேன் நான். இதை வந்து முழுசாக நறுக்கிடலை. எப்படி எண்ணெய் கத்திரிக்காய்க்கு கத்திரிக்காய் அந்த மாதிரி வகுந்து எடுப்போம் இல்லையா, அதே மாதிரி தாங்க. இதே போல் ஒரு ஒரு கோவக்காயுமே இந்த மாதிரி நறுக்கி எடுத்துருங்க. முழுசாக நறுக்கி எடுத்துடாதீங்க. அடியில் வந்து கொஞ்சம் இடம் இருக்கணும், அப்போ தான் அது பிரிஞ்சு வராது. நம்ம சமைக்கும் போது கூட தனித்தனியாக உதிராது. அந்த அளவுக்கு கரெக்டாக ஸ்ப்ளிட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், தொண்ணூறு சதவீதம் அந்த கோவக்காயில் நறுக்கி இருக்கணும். இந்த மாதிரி நான் எல்லாத்தையுமே இந்த மாதிரி நறுக்கி எடுத்துட்டேன். இதற்கு இன்னொன்று முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டியது என்னென்னா, கோவக்காய் இந்த மாதிரி பச்சு பச்சுன்னு இருக்கணும். பழுத்த கோவக்காய் இந்த சமையலுக்கு ஒத்து வராது, இந்த ரெசிபிக்கு ஒத்து வராது. ஏன்னா இந்த மாதிரி பச்சு பச்சுன்னு இருந்தால் தான் சீக்கிரமாக சாஃப்டாக வெந்து வரும். பழுத்ததாக இருந்தால் அந்த நறுக்கு நறுக்குன்னு இருக்கும் முழுசாக சமைக்கும் போது. அதனால் அதை நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போது இந்த மசாலா நல்லா ஆறிடுச்சு. நான் ஒரு ரெண்டு வரமிளகாயை எடுத்துட்டேன், காரம் போதுன்றதுக்காக. இதை சேர்த்து அரைச்சிட்டு தண்ணீர் சேர்க்கக்கூடாதுங்க. இந்த மசாலாவுக்கு கொஞ்சம் கூட தண்ணீர் சேர்க்காம அரைச்சிடணும். அதுக்காக தான் நாம் வெங்காயம் சேர்க்கிறோம். கொர கொரப்பாக அரைக்கணும், ரொம்ப அப்படியே மையாக அரைச்சிடக்கூடாது, கொர கொரப்பாக அரைக்கணும். பாருங்கள் எப்படி இருக்குது இந்த மசாலா, அந்த பிசு பிசுப்பு தன்மை தெரியுது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும் ஸ்டஃபிங் செய்கிறதுக்கு. இப்போ நாம் நறுக்கி வச்சுருக்கிற கோவக்காய்க்குள்ளே இதை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஸ்டஃப் பண்ணிடலாம். நம்மளோட KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலில் கோவக்காயை வைத்து நிறைய ரெசிபிஸ் போட்டிருக்கிறோங்க. கோவக்காய் முட்டை பொரியல், கோவக்காய் குழம்பு, கோவக்காய் துவையல், கோவக்காயில் வந்து பலவிதமான ரெசிபிஸ் நிறையா செய்திருக்கோம். இடித்த கோவக்காய், முழுசாக இடித்த கோவக்காய் எப்படி செய்கிறது, அந்த மாதிரியெல்லாம். அதே மாதிரி இதுவும் ஒரு ஸ்டைல் ரெசிபி. இந்த மாதிரி ஸ்டஃப் பண்ணி நம்ம இது வரையும் போட்டதில்லை. அதனால் இப்போது ஸ்டஃப்டு கோவக்காய், இது வந்து ஸ்டஃப்டு டிண்டோரா அப்படின்னு கூட சொல்லுவாங்க. தொண்டக்காய் அப்படி சொல்கிறோம் இல்லையா, ஒரு ஒரு லாங்குவேஜில் ஒரு ஒரு பேர். அதனால் நீங்கள் அந்த பேர் பார்த்தீங்கன்னா இதுதாங்க அர்த்தம், ஸ்டஃப்டு கோவக்காய் தான். ஸோ இந்த கோவக்காயில் பாருங்கள், இந்த நம்ம ஸ்டஃபிங் வைக்கும் போது கொஞ்சம் கூட உதிரலை, அதேமாதிரி உள்ளே அப்படியே நல்லா ஸ்டஃப் ஆகிடுது. இது வந்து கொஞ்சம் கூட வெளியில் வராது நம்ம சமைக்கும் போது. அதனால் இந்த மசாலா அரைக்கிற பக்குவம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா அது எல்லாமே வெளியே வந்துடும், இதோடைய சுவையும் போயிடும். இப்போ கொஞ்சம் மசாலா மிச்சம் இருக்குது, அது என்ன செய்ய போகிறேன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ ஒரு வாணலி சூடு பண்ணி ஒரு நாலஞ்சு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக இருக்கணும். எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு சேர்த்துருங்க, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு சேர்த்துருங்க. சேர்த்து உளுத்தம்பருப்பு நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நம்ம வதக்கிடலாம். இப்போ இதில் வேறு எதுவும் நம்ம சேர்க்க போகிறது இல்லைங்க. இப்போ நம்ம ஸ்டஃப் பண்ணி வச்சுருந்த கோவக்காயை அப்படியே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அதிலே வந்து ப்ளேஸ் பண்ணிவிடுங்க. இதை அப்படியே ஒன்றா கொட்டிடாதீங்க, அப்படியே அந்த எண்ணெயிலே கொஞ்சம் அடுக்கி வச்சுருங்க. இந்த ஸ்டஃபிங் வந்து பிரியாது, அதனால் தாராளமாக நீங்கள் கடாயிலே செய்யலாம். பேனில் வைக்கணும், தோசைக்கல்லில் வைக்கணும்லாம் கிடையாது.
பாருங்கள், இதை அப்படியே நல்லா சேர்த்து இந்த மாதிரி நல்லா வதக்குங்க. அந்த ஸ்டஃபிங் பாருங்கள் நமக்கு பிரிய மாட்டேங்குது. ஸோ ஒரு ஒரு ஸ்டெப்பும் இம்பார்ட்டென்ட் நமக்கு. அதே மெத்தடில் ஃபாலோ பண்ணால் நல்லாயிருக்கும். இதையே நாம் ரெண்டு வெரைட்டியாக செய்ய போகிறோம். அந்த சூடான எண்ணெயில் எல்லா காயும் நல்லா படுற மாதிரி கொஞ்சம் ஒரு பத்து செகண்ட் போல் நம்ம பெரட்டி விடணும். அப்போ தான் அந்த எண்ணெய் கோட்டிங்லேயே அந்த காய் வேகும். இந்த மாதிரி பச்சை பச்சுன்னு காய் இருந்தால் தான் ஃப்ரெஷ்ஷாக சாஃப்டாக வெந்து வரும். இல்லைன்னா கோவக்காய் நறுக்கு நறுக்குன்னு இருக்கும் பழுத்ததாக இருந்தால். ஸோ இப்போ மூடி போட்டு மிதமான சூட்டில், அதாவது லோ ஃப்ளேமில் வச்சுருங்கங்க. ஒரு ஆறுலேருந்து ஏழு நிமிஷம் அப்படியே வந்து வேக விடுங்க. நடுவில் நடுவில் நீங்கள் வேணால் கிண்டி விட்டுடலாம். ஏன்னா நம்ம எண்ணெய் குறைவாக சேர்த்துருக்குறோம், அதனால் அடி பிடிக்காமல் நாம் கிண்டி விடணும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு கோவக்காய் பாதி அளவுக்கு வெந்துருச்சு இந்த ஸ்டேஜில். இப்போ இதை நல்லா கிளறி விட்டுடுங்க. இப்போ நான் வெங்காயம், பெரிய வெங்காயம் வந்து ஒன்றே ஒன்று நறுக்கி வச்சுருக்கிறேன். அந்த வெங்காயத்தை இதில் சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பில்லை அதையுமே சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இந்த கோவக்காயோடைய அந்த எண்ணெயிலே சேர்ந்து இந்த வெங்காயம் நல்லா வதங்கிடுங்க. ஒரு நாலஞ்சு நிமிஷத்துலேயே அது நல்லா குக் ஆகிடும். அந்த மணமும் ரொம்ப நல்லா வரும். கோவக்காய் மட்டும் நாம் தனிப்பட்ட முறையில் ஒரு காரசாரமான மசாலா சேர்க்கலன்னா ரொம்ப பிளாண்டாக இருக்கும் டேஸ்ட்டு. அதாவது சும்மா எண்ணெயில் வதக்கின மாதிரி இருக்கும், ருசி பசி இருக்காது அதில். அதனால் எப்போவுமே கோவக்காய்க்கு ஒரு காரம் சாரமாக தான் சேர்த்து செய்வாங்க. அப்போ தான் அதில் வந்து கொஞ்சமாவது காரம் வந்து இழுக்கும். இல்லைன்னா அதில் கொஞ்சம் கூட ஃப்ளேவர் வந்து ஏறாது. அதனால் இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் காரசாரமாக செய்யுங்க. இப்போ இந்த வெங்காயம் கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து நம்ம போட்டாச்சு. இது ஒரு நாலஞ்சு நிமிஷம் அப்படியே வதங்க விட்டாச்சு. இப்போ கோவக்காய் முழுவதுமாக வெந்திருக்கும், நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். ஒரு கோவக்காய் கூட அது வந்து பிரிஞ்சு வராது, உடையாது. பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்துருச்சுன்னு. ஸோ இப்போ கோவக்காயெல்லாம் ரொம்ப சாஃப்டாகவே வெந்துருச்சு. இப்போ கடைசியாக நான் சேர்க்க போகிறது ஒரு ரெண்டு ஸ்பூனு புளி தண்ணி. இதை நான் சேர்த்துக்க போகிறேன். கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்தாச்சு. உப்பு வந்து நம்ம மசாலாவில் சேர்த்த உப்பு தாங்க, அதனால் இப்போ தேவைப்படுற உப்பு எவ்வளோ குறைவாக இருக்குதோ அந்த உப்பு சேர்த்துருங்க. சேர்த்து கிளறி விட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மிதமான சூட்டில் வச்சுட்டு நம்ம எடுத்துடலாம். இது ஸ்டஃப்டு கோவக்காய் மசாலா. ஸோ இது வந்து நம்ம சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும். நீங்கள் முழுசு முழுசாகவே எடுத்து சாப்பிடலாம். அந்த அளவுக்கு அதில் டேஸ்ட் வந்து நல்லா ஃப்ளேவர் இறங்கியிருக்கும். பாருங்கள், கடைசியாக எடுக்கும் போது எப்படி எண்ணெய் வந்து மேலே தெறிக்குது, அந்த அளவுக்கு நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். அந்த மசாலாவிலேருந்து எண்ணெய் வெளி வருது. நம்ம ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் தான் சேர்த்தோம், ஆனால் அதுவே வந்துட்டு போதுமானதாக தான் இருக்குது. ஸோ இது ஒரு பேட்டர்ன். இதே கோவக்காய் எனக்கு வந்து கிரேவியாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம கொஞ்சம் மசாலா மிச்சம் எடுத்து வச்சோம் இல்லையா, அதை கொஞ்சம் புளி தண்ணியில், நான் புளி கரைச்சதில் கொஞ்சம் தண்ணி எடுத்து அதில் கொஞ்சம் மிளகாய் தூள் சேர்த்து அந்த மசாலாவையும் கரைச்சி நான் இந்த மாதிரி கொஞ்சம் கோவக்காய் மட்டும் சேர்த்து ஒரு கிரேவியாக வச்சுட்டேங்க.
தேவையான அளவுக்கு உப்பு, அவ்வளோதாங்க. இந்த கொஞ்சம் மிளகாய்த்தூள், புளி தண்ணி, நம்ம இந்த வேர்க்கடலை மசாலா, கொஞ்சம் உப்பு, இந்த வறுத்த கோவக்காயை அதில் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் போல் கொதிக்க விட்டிங்கன்னா கிரேவி ரெடி. அட்டகாசமான சுவையில் இருக்கும். சாதத்துக்கு, தோசை, சப்பாத்திக்கெல்லாம் ரொம்பவே சுவையாக இருக்கும். ஸோ இது டூ இன் ஒன். உங்களுக்கு எந்த மாதிரி விருப்பமோ அந்த மாதிரி செய்துக்கலாம். இல்லை இதே மசாலாவில் கடைசியாக தேங்காய் பால் மட்டுமே விட்டுட்டு கூட நீங்கள் ஒரு பால் கறி மாதிரி சாப்பிட்டுக்கலாம். ஸோ உங்கள் விருப்பம் போல் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலுக்கு ஒரு லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.